ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சௌசௌ குழம்பு தான் பருப்புல போட்டு வைக்க போறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வானல் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கோம். பாருங்க, ஆயில் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஜீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ரெண்டு வரமிளகா, அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் பெருங்காயத்தூள். இப்போ இதோட ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சௌசௌ கத்திரிக்காவை இதோட போட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, வேற எதுவும் போட தேவையில்ல. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்திக்கலாம். இதுல நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கல, ஏன்னா பருப்பு வேக வைக்கிறப்பயே நம்ம மஞ்சத்தூள் போட்டாச்சு, அதனால நம்ம இதுல மஞ்சத்தூள் போடல. இது ஒரு பத்து நிமிஷம் விட்டீங்கன்னா போதும், காய் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதோட வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு. இப்ப இதோட நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்து எல்லாம் நல்லா கிண்டி விடுங்க. உப்பு மட்டும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு, கொதிச்சு வந்துருச்சு. இப்ப இதோட கொஞ்ச நேரம் கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.